ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசி புட்டு பண்ணியிருந்தேன். வாங்க அந்த ஜவ்வரிசி புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புழுங்கல் அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்து ஊற வச்சுக்கிட்டே நான் கிரைண்டரில் அதை ஆட்டுறேன். நீங்கள் மிக்சியில் வேணும்னா ஆட்டிக்கலாம். ஆட்டிட்டு இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் கெட்டியாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நான் ஒரு அரை கப்பு ஜவ்வரிசி, ஒரு கிளாஸ் அரிசிக்கு அரை கப்பு ஜவ்வரிசி, இல்லைன்னா முக்கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து மாவு ஜவ்வரிசின்றனால ஒரு அஞ்சு நிமிஷம். உங்கள்கிட்ட நைலான் ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா அது ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு இந்த மாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த ஜவ்வரிசி புட்டு. ஈஸி தான். நம்ம அந்த ஜவ்வரிசியும் அந்த மாவோடு சேர்த்து கலந்து வச்சதை ஒரு வெள்ளை துணியில் போட்டு இந்த மாதிரி மாவை வந்து போட்டுடலாம். போட்டோம்னா தான் அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இப்போ இது நல்லா இறுக்கமாக கட்டிடலாம். துணி போட்டு கட்டி இப்போ நம்ம கட்டும்போதே அந்த தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் வடிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு தட்டு நல்லா ஒரு ஓட்டை ஓட்டையாக இருக்க உள்ள தட்டில் நம்ம வச்சிட்டோம்னா அந்த தண்ணி பூரா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்தில் கூட அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறமா இதை நல்லா உதுத்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் பரவி வர மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இட்லி சட்டியில் நம்ம எப்பயும் போல் புட்டை வைப்போம்ல, அது மாதிரி இட்லி சட்டியில் போட்டு புட்டை வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஜவ்வரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு நாட்டு சக்கரை, தேங்காய் பூ, வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு வேளை செஞ்சு பாருங்கள். இந்த ஜவ்வரிசி புட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.